முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பாக இனிமேலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பும் நீக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார். மேலும் கடந்த காலங்களில் எங்கு பார்த்தாலும் அமைச்சர்களை கண்ணுக்கு தென்பட்டார்கள் என்றும், ஆனால் தற்போது தேடி பார்த்தாலும் அமைச்சர்களை காண முடிவதில்லை. இந்த மாற்றத்தினை எமது அரசாங்கமே கொண்டு வந்தது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். களுத்துறையில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
අපි නොවැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා කැබිනට් මණ්ඩලය දිවුරුම් දුන්නා.
ඇමතිවරු විසි එකයි.
රාජ්‍ය අමාත්‍ය ධුර කියලා කෑලි නෑ.
ඉස්සර අමාත්‍ය ධූර පාරේ යනකොට ඇඟේ හැප්පෙනවා මේ කළුතර.
මතකද?
අපිට කළුතර මන්ත්‍රීවරු අටක් ආවා. අමාත්‍ය ධූර කීයද? එකයි.
ඇයි ඒ? රටක් හදන්න ඕනකම තිබෙන්නේ.
මන්ත්‍රීවරුන්ට තනතුරු වරප්‍රසාද දීලා නෙවෙයි.
நாட்டை வலுப்படுத்தி அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு முன்னரே அந்த திட்டங்களை தோற்கடிப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். ஆனால் நாம் ஒரு விடயத்தினை தெளிவாக கூறுகின்றோம். அவ்வாறானவர்கள் அரசாங்கத்தினது திட்டங்களை தோற்கடிப்பதற்கு கனவு காணலாம். கனவு காண்பது தவறு இல்லை. மக்களது சொத்துக்களை அனுபவிப்பதற்கே சிலர் மீண்டும் கனவு காண்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினது வீட்டின் மாதாந்த செலவு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். எமது அதிகாரிகள் அதனை மதிப்பீடு செய்துள்ளனர். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் வீட்டினையும் மதிப்பீடு செய்ய உள்ளோம். அது மக்களாகிய உங்களின் சொத்து. இனிமேல் மக்கள் மீது சுமைகளை சுமத்துவதற்கு எமது அரசாங்கம் தயாரில்லை. கேவலமான அரசியல் கலாச்சாரத்தை இனிமேலும் தொடர அனுமதிக்கப் போவதில்லை. இதுவே மக்கள் எதிர்பார்த்த அரசியலாகும். மீண்டும் அழுக்கான அரசியலை தொடர்வதற்கு நாம் அனுமதிக்கப் போவதில்லை. எனவே ஆட்சியை கைப்பற்ற நினைக்கும் எவரும் மக்களுக்கான இந்த திட்டங்களை முன்கொண்டு செல்லவே எதிர்பார்க்க வேண்டும். மாறாக இந்த மாற்றங்களை மறுபுறம் மாற்றி போடுவதற்காக அல்ல, மக்களுடன் இணைந்து பயணிக்கும் அரசியலே தற்போது கட்டியெழுப்பப்பட்டுள்ளது.
මම මේ ළඟදී
මහින්ද රාජපක්ෂ මහත්මයා ඉන්න ගෙදර රජයේ තක්සේරු දෙපාර්තමේන්තුව යවලා තක්සේරු කරා. කීයක් වටිනවද?
තාම ඉඩම තක්සේරු කරගන්න බැරුණා, ගේ විතරක් තක්සේරු කරා. ගේ තක්සේරුව අනුව
මාසික කුලිය ලක්ෂ හතළිස් හයයි. තාම ඉඩම කරේ නෑ හොඳේ බෞද්ධ ආලෝක මාවත. පනතේ තියෙනවා එක්ක හිටපු ජනාධිපතිතුමාට ගෙයක් හිමි, නැත්තම් පඩියෙන් තුනෙන් එකක් හිමි.
අපි ගේ ගන්නවා, පඩියෙන් තුනෙන් එකක් දෙනවා තිස්දාහ.
එහෙම නැත්තම් ඉතුරු සල්ලි ටික දීලා ඒ ගේ ඉන්න පුළුවන් මාසේ කුලියට.
කුලිය දුන්නේ නැත්තම් එළි.